Hello, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் super easy and tasty lemon rice எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது எக்ஸாக்டாக கோவிலெல்லாம் கிடைக்கிற பிரசாதம் மாதிரியே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நார்மலாக குக்கரில் வேக வச்சு வச்சாச்சு. நமக்கு இப்போ என்னெல்லாம் தேவைன்னா ரெண்டு லெமன், கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு வச்சிருந்த சாதத்தை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம ரெண்டு லெமன் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் பிழிஞ்சு இந்த மாதிரி கரண்டியோட பின் பக்கத்தை வச்சு கிளறி விட்டிங்கன்னா சாதம் வந்து நல்லா உதிரி உதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போது நம்ம தாளிக்கிறது என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும் போது நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, அது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம ஒரு துண்டு இஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இடித்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம இது காரத்துக்கு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணுறோம். நான் இன்னைக்கு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் தூள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக இது கூட வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டான்னா விட்டுடலாம். இதை ஆட் பண்ணிங்கன்னா நல்லா சாப்பிடும் போது க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், தாளிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கிற ரைஸில் ஆட் பண்ணிட வேண்டியதான். ரைஸில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டோன்னா லெமன் ரைஸ் ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு எதுவும் பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது எக்ஸாக்டாக கோவிலில் கிடைக்கிற பிரசாதம் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஜென்டலாக கிளறி விடுங்க. லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.